ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏப்ரல் 1 முதல் இந்த வகையான நகைகளை விற்க மத்திய அரசு தடை விதித்திருக்காங்க. அந்த அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் ஹால்மார்க் அடையாள எண் பதிக்காத தங்க நகைகள் மற்றும் தங்க கலைப்பொருட்கள் வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் விற்பனை செய்ய ஒன்றிய அரசு தடை விதித்துள்ளது. 2019ஆம் ஆண்டு தங்க நகைகள் தொடர்பாக ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நாடு முழுவதும் உள்ள அனைத்து நகை கடைகளிலும் விற்பனை செய்யப்படும் தங்கங்களுக்கு ஹால்மார்க்கிங் கட்டாயம் என கூறப்பட்டது. அதன் பிறகு கொரோனா பரவல் காரணமாக இந்த காலக்கெடு பலமுறை நீடிக்கப்பட்டது. இந்த நிலையில தற்போது மீண்டும் ஹால்மார்க் செய்யப்பட்ட நகைகளை கட்டாயமாக்கி காலக்கெடு விதித்துள்ளது ஒன்றிய அரசு. இது குறித்து ஒன்றிய நுகர்வோர் விவகாரம், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்தியா முழுவதும் பெரிதும் சிறிதும் என உள்ள அனைத்து நகைகளிலும் விற்கப்படும் 14, 18 மற்றும் 22 கேரட் தங்க நகைகளுக்கு 6 இலக்கம் கொண்ட ஹால்மார்க்கிங் கட்டாயம். ஹால்மார்க் இல்லாமல் தங்கம் விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு நகையின் மதிப்பை விட 5 மடங்கு அபராதமும் அல்லது ஒரு வருடம் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. ஹால்மார்க்கிங் என்பது தங்கத்தின் தூய்மை சான்றிதழாகும். சிறு விற்பனை கடைகளிலும் தரமான தங்க நகைகளை விற்கப்படுவதை ஊக்கப்படுத்துவதே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஹால்மார்க்குக்கு 35 ரூபாய் செலவாகும். இதை நகை வாங்குவோர் தான் செலுத்த வேண்டியிருக்கும். 14, 18 மற்றும் 22 கேரட் நகை இல்லாத மற்ற நகைகளுக்கு ஹால்மார்க் தேவையில்லை. மேலும் 2 கிராம் மற்றும் அதற்கு குறைவாக உள்ள நகைகளும் ஹால்மார்க்கு தேவையில்லை என அரசு தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசின் இந்த அறிவிப்பு நகை கடைகளுக்கு மட்டுமே, வீட்டில் ஏற்கனவே உள்ள நகைகளுக்கு இது பொருந்தாது. மக்கள் தங்கள் நகைகளை எப்போதும் போலவே விற்பனை செய்து கொள்ளலாம். அதே போல தங்க நகை கடன் பெறுவதற்கும் ஹால்மார்க் இல்லாத பழைய நகைகளை பயன்படுத்தலாம் என்றும் அரசின் அறிவிப்பில் தெரியப்பட்டுள்ளது. இது குறித்து நுகர்வோர் நலத்துறை கூறுகையில செயலாளர் நிதி கரோ கூறுகையில, நுகர்வோர் நலனை கருத்தில் கொண்டு தங்க நகைகளின் தரத்தை உறுதிப்படுத்த ஹால்மார்க் அடையாள எண்ணை பதிப்பு திட்டம் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் நடைமுறையில் உள்ளது. 256 மாவட்டங்களில் கட்டாயமாக்கப்பட்டுள்ள இந்த நடைமுறை வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட உள்ளது. எனவே தனித்துவமான 4 அல்லது 6 இலக்க ஹால்மார்க் அடையாள எண்கள் HUID பதிக்காத தங்க நகைகள் மற்றும் தங்க கலைப்பொருட்கள் வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் விற்பனை செய்ய தடை விதிக்கப்படும். 2022 2023ஆம் ஆண்டில் மட்டும் நேற்று வரை ரூபாய் 10.56 கோடி தங்க நகைகள் ஹால்மார்க் முத்திரை பதிக்கப்பட்டது என்று கூறியுள்ளார். ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு ஹால்மார்க்கிங் முத்திரை செய்யப்பட்ட முத்திரையிடப்பட்ட தங்க நகைகள் மட்டுமே நகை கடைகளில் விற்பனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது குறைவாக இருக்கக்கூடிய நகைகளை விற்பனை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹால்மார்க் பதிக்கப்படாத நகைகள் விற்பனை செய்ய தடை விதித்திருக்காங்க. இதே போல் ஏற்கனவே மக்கள் வாங்கி பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஹால்மார்க் பதிக்கப்படாத நகைகளை விற்பனை செய்யவோ அல்லது அதை வைத்து நகை கடன் பெறவோ எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் இனிமேல் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் எல்லா நகைக்கடையிலும் இது வந்து அமலுக்கு வருது. ஹால்மார்க் முத்திரை பதிக்கப்பட்ட தரம் வாய்ந்த நகைகளை மக்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற உறுதி செய்யறதுக்காக இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்தாத நகை கடைகள் மீது கண்டிப்பாக அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அபராதம் நகைகள் விலையை விட 5 மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹால்மார்க் பதிக்கப்பட்ட நகைகளை வாங்கும்பொழுது அதுக்கான செலவுகளை மக்கள் வாங்கும் பொதுமக்கள் தான் செலுத்த வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா நகை விரும்பிகளுக்கும் நகை வாங்கும் மக்களுக்கும் ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருந்தாலும் தரமான ஒரு நகையை வாங்கணும் அப்படின்ற காரணத்தால் இந்த செய்தி வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.